நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles-இல் இன்றைக்கு நான்கு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. ஒரு தரமான ரெட் சிந்தி மாடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்று எருமை கிடாரி கன்றுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க ரெட் சிந்தி மாடு. நல்லா கொம்பு தலையில் நல்லா உடம்புல நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. ரெட் சிந்தி மாடுங்க, மூணாம் ஈத்து. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. வட இந்திய ஊசி போட்டிருக்கிறாங்களுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. நாலு காம்புக்கு உண்டான தெளி இடைவெளி தெளிவாக இருக்குது. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நாலு, சாயந்தரம் நாலு, ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. ஒம்பது லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து கறந்தோம்னு சொன்னாங்களுங்க. நல்ல கறவை இருக்குங்க. குணம் நல்ல குணமுங்க, சாதுவான குணமாக இருக்குது. தாள் தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல குணவனமான மாடாக இருக்குது. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் எதுவும் கிடையாதுங்க. நல்ல தெளிவான ஒரு ரெட் சிந்தி மாடு. ஒரு நாளைக்கு ஒரு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரை கறவை இருக்கிறது. நல்ல மடிகால் சுத்தத்தில் நல்ல குணவனத்தில் ஒரு தெளிவான ரெட் சிந்தி மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. மூக்கறியிலைங்க, நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குது. நல்லா திமிழில் வந்து அமைப்புங்க. நல்லா புறவேத்தம் வால் இறக்கம் எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. இன்னும் பத்து நாளில் கன்று ஈனுமுங்க. நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா தோல் நைஸில் இருக்குது. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம், ரெண்டு பேருமே பராமரிச்சுக்கலாமுங்க. குணவனத்தில் ரொம்ப சாதுவான மாடாக இருக்குதுங்க. இந்த ரெட் சிந்தி மாட்டினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல குணவனமான மாடு, ஒரு ரெட் சிந்தி மாடு உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா, நல்ல கறவையில் வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாடு இருக்கிறது வந்து திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வாங்குறீங்க, வாடகை அதிகமாக வருது அப்படின்னாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகை உங்களுக்கு அங்கே ஏற்றி அனுப்பி விட்டுக்கலாமுங்க. உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் மீதி தொகையும் வண்டி வாடகை கொடுத்தா போதுங்க. அட்வான்ஸ் மட்டும்தான் நம்ம முதல்ல வாங்கிக்கிறோம். அதுக்கப்புறம் உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து கட்டி கொடுத்துட்டு நான் மீதி தொகையை நான் வாங்கிக்கிறோமுங்க. இந்த மாடு உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜோடி கிடாரி கன்றுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. கண்ணுக்கு பத்து மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல சுருள் கொம்பில் நல்லா தெளிவான கிடாரி கன்னாக இருக்குது. எருமை கிடாரி கன்றுங்க. கால்கள் நாளும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊக்கமான கால்களுங்க. உடம்பு நல்லா உடசலான உடம்பு, நல்லா தலையமைப்புங்க, நல்ல கொம்பமைப்பு. உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீளமுங்க, நல்லா நெட்டுப்போக்கான உடம்புல இருக்குது. தாள் தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு தண்ணி புண்ணாக்கு தண்ணி எது வச்சிங்கன்னா நல்லா குடிச்சிக்குமுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. மிரளையோ பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. நல்ல குணவனமான கிடாரி கன்னாக இருக்குது. ஒவ்வொரு கன்றுக்கும் பார்த்தீங்கன்னா பத்து மாதம் ஆகுதுங்க. ஜோடி கிடாரி கன்னாக இருக்குது. நீங்கள் ஜோடியாக வேணாலும் வாங்கிக்கலாமுங்க, அல்லது தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் ஜோடியாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.
ஒரு நல்ல கண்ணாக இருக்குதுங்க. நல்லா கறவை இருக்கிற எருமைக்கு பிறந்த, அதிக கறவை இருக்கிற எருமைக்கு பிறந்த கிடாரி கண்ணுங்க. என்னோடய தாய் வந்து பார்த்திங்கன்னா நேரம் காலையில் அஞ்சு சாயந்தரம் அஞ்சு, ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் கறவை இருக்கிற எருமைக்கு பிறந்த கிடாரி கன்று. நல்ல தரமான கன்றுகள் தான் நம்ம பார்த்து வாங்குறோமுங்க. நல்ல கூரான கன்று, நல்லா உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்பு இல்லை, காம்புகள் நாலு தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது. எட்டு பார்ப்பர்கள் வந்து தெளிவாக இருக்குதுங்க. நல்ல தெளிவான கன்றுகளாக இருக்குது. கண்ணுக்கு பத்து மாதம் ஆச்சுங்க. ஒவ்வொரு கண்ணுடைய விற்பனை விலை வந்து பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஜோடி கண்ணா உங்களுக்கு வேணும் அப்படின்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தெளிவான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நான் வாங்கிக்கலாமுங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு கலப்பின மாடுகள் அல்லது வேறு மாடுகள் இருக்குது, அது கழிச்சிட்டு போகிற தீவனத்தை வெயிலில் நல்லா காய வச்சு நீங்கள் போட்டிங்கனாலும் கன்று நல்லா தின்னுக்குமுங்க. புண்ணாக்கு தண்ணி தவிடுத்து நல்லா குடிச்சிக்குது. நீங்கள் கொண்டு போய் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல எருமையாக நல்லா பெருங்கூட்டு எருமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குமுங்க. கண்ணுக்கு பூச்சி மாத்திரை வந்து நம்ம போட்டு விட்டோமுங்க. நீங்கள் கொண்டு போய் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது நாலு மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு மூணு தடவை நாலு தடவை வந்து சுழற்சி முறையில் நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுத்தீங்கன்னா கண்ணு நல்லா தெளிஞ்சு வந்துடுங்க. நல்லா தெளிவான கண்ணாக உங்களுக்கு வந்துடும். நாளைக்கு எருமையாகும்போது நல்லா ஊக்கமான எருமையாக நல்லா தெளிவான எருமையாக உங்களுக்கு வந்துக்குமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறு மாதங்களான எருமை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு ஆறு மாதம் ஆச்சு. நல்லா தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா முகம் வந்து பார்த்திங்கன்னா சிறு மூஞ்சியில் நல்லா தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது. எட்டு பார்ப்பது தெளிவாக இருக்குது. நல்லா வாழை இருக்குமுங்க. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குதுங்க. ஒரு பொடிக்கண்ணாக வாங்கி வளர்த்தணும், கைப்பழத்துக்கு வாங்கி வளர்த்திக்கணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த ஆறு மாதங்களான கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. ரொம்ப கைப்பழக்கத்தில் சாதுவான குணத்தில் ரொம்ப குணவனத்தில் இருக்குதுங்க. குறைஞ்ச விலையில் ஒரு சின்ன கன்று வாங்கி எருமை கிடாரி கன்று நீங்கள் வளர்த்தணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். கைப்பழக்கத்தில் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. நல்லா மேய்ச்சல் முறையில் இருந்த கன்று தானுங்க. நல்லா மேய்ஞ்சிக்குமுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. தாளி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு தண்ணியும் நல்லா குடிச்சிக்குது. நீங்கள் புண்ணாக்கு தண்ணியோ அல்லது தவிடு தண்ணி நல்லா வச்சிங்க அப்படின்னா நல்லா குடிச்சிக்குமுங்க. நல்லா தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. உடம்பு நல்லா உடச்சலான உடம்பாக இருக்குது. கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்பு இருக்குதுங்க. நல்லா தலையமைப்பு இருக்குது. நீங்கள் கொண்டு போய் நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல எருமையாக நல்லா குணமான எருமையாக நல்லா பெருங்கூட்டு எருமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குமுங்க. இந்த கிடாரி கண்ணுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. நாம் தொடர்ந்து நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.